வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு முனைவர் தராசு ஷியாம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். முதலமைச்சர் எடப்பாடி டெல்லி போனதா சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு, கூர்மைப்பட்டிருக்கு. நாங்கள் வந்து இனமானத்தை தன்மானத்தை அடமானம் வைத்து வெகுமானம் பெற மாட்டோம், நீங்க நிதியை கேளுங்க, மொழி கொள்கையை பற்றி கேளுங்க, போய் யாரை பார்க்குறீங்களோ அவங்ககிட்ட கேளுங்க அப்படின்னு சட்டமன்றத்தில் சொல்லும்போது சட்டமன்ற ரெக்கார்டுக்கு போயிருது அது. அப்ப திமுக தரப்பு இதை கூர்மைப்படுத்த விரும்புது. அதாவது தமிழ்நாட்டின் நலன்களை பாதுகாக்க, தமிழர் உரிமைகளை பாதுகாக்க, தமிழ்நாட்டின் இனமானத்தை பாதுகாக்க ஒரே அரசு திமுக தான். ஊழல் இதெல்லாம் அவங்க சும்மா சொல்றாங்க, இல்ல அதை கூட நீங்க பொருட்படுத்தாம எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இப்படியான விஷயம் தானே. சரி, ஜெயலலிதா அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல தண்டனைங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க எப்படி ஜெயிச்சாங்க? அப்புறம் நடுவுல வந்து அவங்க முதலமைச்சராகவே இல்லை, குமாரசாமி
இல்ல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவங்களால தேர்தலில் நிக்க முடியாத சூழல்ல கட்சி ஜெயிச்சுது.
இல்ல. அதை தாண்டி அப்ப பிஜேபி வளர்ச்சியை வச்சு நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி ஆட்சிக்கு வந்தாச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்னை விட கூட ரெண்டாயிரத்தி பதினாலு உதாரணம் மோர் கம்பேரபிளா இருக்கும். எப்படி வந்தாங்க? எதிரணி பிரிஞ்சுது ஒண்ணு, மக்கள் நல கூட்டணியை கிரியேட் ஆச்சு ரெண்டு, மூணாவது இந்த தண்டனை ஊழல் அறுபது கோடி அறுபத்தாறு கோடி ரூபாய் சொத்து குவிப்பு, இதை வாக்காளர்கள் எடுத்துக்கிடல. அதான் இதோட சிக்கல். ஏன்னா வாக்காளர்களே வந்து ஆயிரம் ரூபாயும் ஐநூறு ரூபாயும் இருநூறு ரூபாயும் வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க. பேக்கேஜ் ஓட்டுலாம் இருக்கு தெரியுமா கிராமத்துல. எங்க வீட்டுல அஞ்சு ஓட்டு இருக்குங்க, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க உங்களுக்கு போட்டுறோம். ரொம்ப அநியாயம் இதெல்லாம். ஆனா இருக்கு, உள்ளங்கை நெல்லிக்கனி, கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம பார்க்கலாம் இதை. அப்ப யாரால வந்து யாரு மாற்றத்துக்கான சாவியை கொண்டு வராங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் அவங்க வந்து இது எதுக்குமே ஆட்படாம மாற்றம் வரணும்னு நினைச்சு ஓட்டு போடுறாங்க. அவங்கள நீங்க கவரணும். கவரணும்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களோ மற்றவங்களோ வந்து ஒரு பழமையான அரசியல் தலைவர்களாக கருதப்படுறாங்க. அப்போ தமிழ்நாட்டு நலன், தமிழ்நாட்டு உரிமை, இப்படியான ஒரு நேரேட்டிவ் வந்து அந்த பத்து பர்சன்ட்டுக்கு பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு எடுக்கும், அவங்களுக்கு மனசுல உரைக்கும்னு முதலமைச்சர் நினைக்கிறாரு. ஏன்னா அவரும் வந்து அரசியல்ல எவ்வளவோ கரைகளை கண்டுதான் வராரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எவ்வளவோ கரைகளை கண்டுதான் வராங்க. எல்லாருக்கும் ஒரு தேர்தல் எப்படி நடக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியுங்க. பட்டவர்த்தனமான உண்மை அது. பணம் இல்லாம தேர்தலில் யாரும் நிற்கவே முடியாது. சாமானியர்கள் நிற்கக்கூடிய தேர்தலை நம்ம நாட்டில் நடக்க எந்த மாநிலத்தை வேணாலும் எடுத்துங்க, அது கோவாவா இருந்தாலும் சரிதான், உத்தரப்பிரதேசமா இருந்தாலும் சரிதான், எல்லா மாநிலத்திலும் ஒரே நிலைமை இதுதான். ஆனாலும் மாற்றம் ஏற்படுகிறது இல்ல. அந்த மாற்றத்துக்கான சாவி யார்கிட்ட இருக்கு? அந்த வாக்காளர்களை எப்படி கவர்றது? இதுதாங்க இதுல இருக்கிற ஸ்ட்ராட்டஜி.
எடப்பாடி அவர்கள் டெல்லி போனது என்பது கட்சி சார்ந்து கூட இருக்கலாம், இல்ல ஒரு ஹெட்லைன் கிராபிங்ஸ் ஆக கூட இருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம் ஹெட்லைன் கிராபிங். ஆமா,
ஆனால் அதை தாண்டி வியூகங்களும் இருக்கலாம் அப்படிங்கிற விஷயம், அந்த கண்ணுக்காத மூக்கு வச்சு பேசுறத அவர் அலோ பண்றாரோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா? இப்ப இன்னைக்கு
இல்ல அவர் அலோவ் பண்ண தானங்க செய்வாங்க. அண்ணாமலையை சுத்தி சுத்தியே நீங்க செய்தி போட்டுட்டு இருந்தீங்கன்னா என்னைய சுத்தியும் செய்தி போடணும்ல நீங்க. எடப்பாடி பழனிசாமி அப்படி கூட நினைக்கலாம். அது ஒரு சரியான அரசியல் தலைவரோட ஒரு உத்தி. ஒருவர் டெல்லிக்கு போவது செய்தியா என்ன? இல்ல. ஆனா இந்த எந்த டைம்ல போறாரு எடப்பாடி பழனிசாமி, அது முக்கியம். எஸ்பி வேலுமணி கூட போறதா சொல்றாங்க. அப்ப இது இன்னமும் கூர்மைப்படும். ஏன்னா அவர் வந்து நோன் பிஜேபி சப்போர்ட்டர், எல்லாருக்கும் தெரியும். கூர்மைப்படும். ஒரு ரெண்டு நாள் இப்படியே செய்தி ஓடட்டும். ஓடின பிறகு டெல்லியிலேருந்து திரும்பி வரும்போது அவர் ப்ரெஸ்ஸை பார்ப்பாரு. போகும்போது பார்க்கல, வரும்போது பார்ப்பாரு. நான் ஒன்றும் அப்படி சொல்லவே இல்லையே, நீங்களா கற்பனையில வந்து சொன்னீங்க, என்கிட்ட ஏன் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு அவர் பதில் சொல்லுவாரு. ஏன்னா கூட்டணி என்பது சீட்டு அடிப்படையிலானது. சீட்டு எண்ணிக்கையை டிசைட் பண்ணாம கூட்டணி டிசைட் பண்ண முடியாது. இன்னைக்கு தேதிக்கு கூட்டணின்னு சொல்லிட்டு அப்படியே போய் பிஜேபிக்கு அஞ்சு சீட்டு தான் தருவேன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னா பிஜேபி என்ன ஆகும்? போன வாட்டி நாலு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கீங்க, கூட ஒண்ணு வச்சுக்கோங்க, அஞ்சு ஒத்துக்கிடுமா பிஜேபி? சரி, பிஜேபி நூறு கேக்குது, அதிமுக ஒத்துக்கிடுமா? எப்போதுமே சீட்டு எண்ணிக்கையெல்லாம் மறைமுகமாக, நானும் எத்தனையோ கூட்டணி அமைப்புகள் எல்லாம் கூட இருந்திருக்கேங்க. முதல்ல தலைவர்கள் பேசி இவ்வளவு சீட்டு தான் தர முடியும்லாம் முடிச்சிருவாங்க. அப்புறம் வெளியில வந்து சம்பிரதாயமாக மற்றதெல்லாம் நடக்கும். கடைசியில கூட்டணி ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுவாங்க. ஏன்னா பாண்டு பேப்பர்ல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸுக்கு போயா நீங்க வந்து கூட்டணி ஒப்பந்தத்தை பதிவு பண்றீங்க? சும்மா ஒரு தாளில் கையெழுத்து போடுறதுதான், ஒரு சடங்கு தான் அது, வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப சீட்டு எண்ணிக்கையை முடிவு பண்ணாம இப்பவுமே எப்படி வந்து கூட்டணிக்கு போக முடியும்? அப்படியே பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். கடைசி நேரத்துல கூட கூட்டணி இல்லாம போகும். அதெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. திமுக என்ன நினைக்குதுங்கிறதாங்க இதுல கேள்வி. அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை தக்க வச்சுக்கிடணும். அப்ப தக்க வச்சுக்கிடணும்னா அதுக்கடுத்து அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன ஆகணும்? உதயநிதி முதலமைச்சர் ஆகணுங்கிறதானே. அப்ப அப்ப அதுக்கு என்ன நேரேட்டிவ்? இருபத்தாறே விட்டுருங்கன்றான். முப்பத்தொன்னுக்கு என்னங்க நேரேட்டிவ்? நடுவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரு தேர்தல் வரும், அதுல என்ன நேரேட்டிவ்? அகைன் சேம் நேரேட்டிவ் தான். தமிழ்நாடு தமிழ்நாடு அரசியல்ல தமிழ்நாட்டின் நலன்களை பா பாதுகாக்கக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரே கட்சி திமுக. இவங்கெல்லாம் தன்மானம், சுயமானம், இனமானம், வெகுமானம் இதுக்குள்ள போய் சேர்ந்துருவாங்க. இதுதான் நேரேட்டிவ்.
அப்போ இயல்பாக கூட்டணி கட்சிகளுக்கும் ஆமா தன்மானம் இனமானம் வெகுமானம் அந்த அந்த அதுதான் மும்மொழி, இங்க அந்த மும்மொழி திட்டத்துக்கு கீழே இருக்கணும்னா என்ன பண்றதுங்கிற ஒரு சிக்கல்ல அவங்களும் மாட்டுவாங்க கூட்டணி கட்சியும். ஏன் காங்கிரஸ் கட்சி டீலிமிட்டேஷன்ல என்ன பெரிய கணக்கு சொல்லிடுச்சு சொல்லுங்க? அவங்க வடநாட்டுல வந்து ஆமா பீகாருக்கு சீட்டு குறையிட்டோம், உத்தரப்பிரதேச சீட்டு குறையிட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்களா? அப்ப பெனின்சுலார் இந்தியா இன்னைக்கு பெரிய ஹிந்துல பெரிய ஆர்டிகல் பண்ணியிருந்தாங்க, Peninsular India versus heartland India ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி அப்படின்னு ஒரு கேபினட் டிசிஷன் எடுத்தா எப்படியெல்லாம் சீட்டு கணக்கு மாறுதுன்னு ஒரு இது போட்டிருந்தாங்க. நீங்க எதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நடக்கிற சென்சஸ்ன்னு வெயிட் பண்ணணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட கான்ஸ்டியூஷன் பாதுகாப்பு முடிஞ்சு போகுது இல்ல, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது வருஷம். அது பிறகு இருக்கிற சென்சஸ் படி டீலிமிட்டேஷன் முடிவு பண்ணா ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கே ஆபத்து. வந்ததடி வெள்ளையம்மா உன் காளைக்கு ஆபத்து கதை அது. அப்போ இயல்பாக பெரிய ஆர்டிகல்ங்க அது, இப்போ டேப்லெட் காலெல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. அப்போ காங்கிரஸ் கட்சி எப்படி டீலிமிட்டேஷனுக்கு ஆதரவா இருந்ததுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஏன்? ஏன்னா அப்ப அவங்க ஆளுங்கட்சியா இருந்தாங்க, வடநாட்டுல அவங்களுக்கான ஓட்டு வங்கி இருந்துச்சு. இப்போ பிஜேபி ஆதரவா இருக்கும், ஏன்னா வடநாட்டுல அவங்களுக்கு ஓட்டு வங்கி இருக்கு. ஜெயிக்கிறதுக்கு தாங்க அரசியல்வாதி கணக்கு போட முடியும்.
இன்னைக்கு இவங்க பேசுற மாதிரி நாற்பத்தொன்னுக்கு முப்பத்தொன்னு பெற்றோம்னு எல்லாம் பேசினாங்க இல்லைங்களா காங்கிரஸ்.
எங்க காலத்துல நாற்பத்தொன்னு வந்து முப்பத்தொன்பதா குறைஞ்சதுங்க. ஆனா இப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளா கேபினட் டிசிஷன் மூலமாக இது எல்லாத்தையுமே மாத்திடுவாங்க. ஏன்னா பீகார் தேர்தலை ஜெயிக்கணுங்கிறது தான் அடுத்த நோக்கமா இருக்கும். பீகார்ல உங்களுக்கு இவ்வளவு சீட்டு கொடுக்குங்க, பீகாரின் உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரே சக்தி பாரதிய ஜனதா, நிதிஷ்குமார் கூட்டணி, அது தொடர வேண்டும். இதுதானே அவங்க பிரச்சாரமா இருக்க முடியும். ஒன்னே ஒண்ணு, தேர்தல் தமிழ்நாட்டுல இப்பவுமே வந்துட்ட மாதிரியான ஒரு ஃபீல் வந்துருச்சு.
இப்ப எடப்பாடி அவர்கள் இவங்க கிளைம் பண்ற மாதிரி, அதாவது டிஎம்கே நரேட்டிவ் செட் பண்ணுவதை போல அங்க போய் இப்ப அமித்ஷாவை தான் பார்க்க போறாரு, இல்ல டாப் பிஜேபி டயர்ஸை பார்க்க போறாரு அப்படின்னா கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு மாநில தலைவர் இல்லாம எப்படி நடக்குங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
அது போங்க, பாரதிய ஜனதாவுக்கே தலைவர் இல்லையே, தேசிய தலைவர் எங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க?
அதுக்கு பிரதமர் இன்னும் முப்பதாம் தேதி நாக்பூர் போக வேண்டியிருக்கு, அதுவே பெண்டிங்ல இருக்கு.
இருக்க, அதுவே நிலுவையில எல்லாம் இருக்கு. சோ அங்க வந்து சரி டெல்லி அரசியல்ல வந்துங்க இதெல்லாம் ஒரு முக்கியமான பாயிண்டே அவங்களுக்கு கிடையாது. கடைசியா தான் அந்த முடிவு எடுப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் கேண்டிடேட்னு இப்பவுமே பிஜேபி கூட்டணி சொல்லு சொல்லிருமா? பிஜேபி சொல்லிருமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாதுங்க. ஆனா இந்த பரபரப்பை மெயின்டைன் பண்றதுல லாபம் இருக்கு, அரசியல் லாபம். எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு அரசியல் லாபம் இருக்கு, முதலமைச்சருக்கும் ஒரு அரசியல் லாபம் இருக்கு.
அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் டெல்லி போனதை திமுக அதை வந்து கண்டுக்காம அல்லது வெளிப்படுத்தாம இருந்தது. ஆனால் எடப்பாடி போனால் பேசுவது அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம அரசியலா தான் பார்க்கணும்.
கண்டிப்பா.
Okay sir. இப்ப அதிமுகவின் நோக்கி வரும் பொழுது பை சான்ஸ் பிஜேபி இப்படி ஒரு எண்ணம் வைத்திருந்தால் அவங்களுக்கு பலமான அதிமுகங்கிறது தான் முக்கியமான நோக்கமாக இருக்கும். அதனால எடப்பாடி அவர்கள் அதுக்கு கொடுப்பாரா? அவரு லாஸ்ட் ரெசார்ட்டுக்கு உங்களை கூட சேர்த்துக்கிறோம், அவங்க வேண்டாங்கிறது தான் இப்ப நேற்று வரைக்கும் அது அந்த மாதிரி தானே இருக்கு. சசிகலா அவர்கள் குறித்தெல்லாம் அதான் ஏற்கனவே சொல்லியாச்சுங்களே அப்படிங்கிற இடத்துக்கு தானே வராரு. இப்போ ஒன்றுபடாத அதிமுகவை பிஜேபி ஏன் சேர்த்துக்கணுங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா?
எல்லாம் போக எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த உண்மையான நெருக்குதல் என்னன்னா ரெட்டை இலை வழக்கு தான். அது குறித்து அவர் மூத்த வழக்கறிஞர்களோடையும் கூட கன்சல்ட் பண்றதுக்கும் போயிருக்கலாம். ரெட்டை இலை வழக்கு தேர்தல் ஆணையம் டேட்டை செட் பண்ணி எப்போ அது முடிவு சொல்ல போகுதுன்னு நமக்கு தெரியாது. தேர்தல் ஆணையம் என்ன முடிவுனாலும் சொல்லும். சி சுப்ரீம் கோர்ட்டையோ ஹைகோர்ட்டையோ நம்ம இஷ்டத்துக்கு வளைக்கிறத விட தேர்தல் ஆணையத்தை வளைக்கிறதுங்கிறது ஈஸியா இல்லையா? அப்போ அதுல ஒரு பாதகமான முடிவு ஏற்பட்டா கூட தொல்லை. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது அனுகூலம் எப்படின்னா, அப்படியெல்லாம் ஒண்ணும் வராதுங்க, நாங்களும் உங்க பக்கம் வர்றதுக்கு தயாரா இருக்கிறோம்னு சொல்லிட்டே இருக்கிறது தானே. சரி வந்துருவாங்க போல இருக்கு அப்படின்னு அவங்க நினைக்கலாம். இல்ல அவங்களும் பெரிய விடா கண்டம் விடா கண்டம் தான். இந்த டெல்லியே தந்திர பூமிங்க. இந்த மாதிரி எத்தனை பேரை பார்த்திருப்பாங்க அவங்க, த்ரெட்ல வச்சிருப்பாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நாங்க வந்து இதுக்கெல்லாம் பணியவே மாட்டோம், எங்களுக்கு தான் வந்து ஓட்டு போட்டா மட்டும்தான் பிஜேபி. அது ஒரு பூச்சாண்டி பாலிடிக்ஸ் தான். பிஜேபிங்கிறது நம்மளை நம்மளோட தமிழ்நாட்டு நலன்களை விழுங்க பார்க்கிறது, அதை தடுக்க வேண்டும். அதற்கான ஒரே வாய்ப்பு திமுக ஆட்சி தொடர்வதுதான். இருபத்தாறு இல்லை முப்பத்தொன்னு முப்பத்தாறு எல்லா வருஷமும் அதுக்கு இப்போ நேரேட்டிவ் செட் ஆகுது. அப்படித்தானங்க அறுபத்தேழுல இருந்து நேரேட்டிவ் செட் பண்ணுச்சு. அறுபத்தேழுக்கு பிறகு எத்தனை ஆட்சிகள், எங்க காங்கிரஸ் கட்சி வந்துச்சுங்க சொல்லுங்க.
இப்ப எடப்பாடி அவர்களே பாஜகவை நோக்கி நெருங்குகிறார் அல்லது லாங்கர் ரன்ல ஒரு ஆண்டு இருக்கு, ஆறு மாசம் கழிச்சு பார்த்துட்டானே வச்சிருந்தாலும் ஒருவேளை போலாமோன்னு ஒரு எண்ணம் எடுத்துட்டு வரணும் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு எதிரான விஷயங்களை பிஜேபி பேசாம இருந்தாதான் அது வந்து அவருக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். இப்ப நேற்றைக்கு தேசிய கல்விக் கொள்கைக்கு முதல் மாநாடு, இன்னும் எட்டு மாநாடு இருக்குங்கிறாங்க. அமித்ஷா வருவாருங்கிறாரு. பார்லிமெண்ட் வளாகத்துக்குள்ளேயே புளோர்லயே நிர்மலா சீதாராமன் பேசுறதாகட்டும் அமித்ஷா பேசுறதாகட்டும், இது கூட சேர்க்கிறவங்களை காலி பண்ற ஒரு யுக்தியா மாறும் இல்லையா? அது ஏன் அது அதிமுகவுக்கும் நெருக்கடிங்கிறத பாஜக ஏன் உணரலன்னு பாக்குறீங்க? பாஜக அப்ப ஏடிஎம்கேவை காலி பண்ணணும் கூட சேர்த்து என்பது நோக்கமா இருக்கா? நிறைவா
இன்னைக்கு ஒரு வரலாற்று குறிப்பு இருக்குங்க. மார்ச் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மார்ச் இருபத்தஞ்சு தான் ஜெயலலிதா அவர்களுக்கு சட்டமன்றத்தில் அவமானம் இழைக்கப்பட்டதாக அவர்கள் கூறி வெளியே வந்து, நேரில் பார்த்தவங்க இன்னைக்கு யாரும் இல்லை, வெளியே வந்து அதுக்கு பிறகு பெரிய அளவுக்கான ஒரு அனுதாபத்தை எல்லாம் பெருக்கி தொண்ணூத்தி ஒண்ணுல மீண்டும் வந்து முதலமைச்சராக பதவியேற்றார்கள். அது இன்னைக்கு மார்ச் இருபத்தஞ்சு.
மார்ச் இருபத்தஞ்சு அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி டெல்லி போறது என்பது தன்மானத்தை, வெகுமானத்தை, சுயமானத்தை, இனமானத்தை என்கிற அந்த பிராக்கெட்டுக்குள்ள விழுதா பொறுத்திருந்து நம்ம பார்க்கணும். ஆனால் அதே நேரத்துல அதிமுகவுக்கு எது உண்மையான ஆபத்துன்னா திமுகவின் வளர்ச்சி அல்ல, பாரதிய ஜனதாவின் வளர்ச்சி. ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி போறதுக்கான ஒரே இடம் அதிமுகங்கிற நிலைமை மாற்றப்படுகிறது. அதுதான் எதிர்காலம், அரசியல் எதிர்காலம். இருபத்தாறுல இதே கதை தான், முப்பத்தொன்னா இருந்தாலும் முப்பத்தாறா இருந்தாலும் அதுதான் நிலவரம். அதே அதிமுக உணர்ந்து கொள்ளும் என்பதுதான் எனது பார்வை.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகிறது? ஏற்கனவே அம்மையார் அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் இந்த சாஃப்ட் இந்துத்துவாவாக நிரந்தரமா எழுந்ததை போல ஒரு விஷயம் இருக்கிறது. இப்போது திராவிட ஓட்டு வங்கியாக அந்த கோர் ஓட்டையும் எரோட் பண்ணுவதற்கான வேலைகளை திமுக ஒரு பக்கம் கூர்மைப்படுத்தி கொண்டிருக்கிறது. ரெண்டுத்துக்கும் இடையில ஐம்பது ஆண்டுகளை கடந்த ஒரு இயக்கம் எப்படி நீச்சல் போட்டு வருகிறது தமிழ்நாட்டுக்காக அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்கிறது. நம்ம அடுத்தடுத்த நிலைகள்ல பேசலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.